அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Huda's cook book. நம்ம இன்னைக்கு ஒரு கப் கோதுமை மாவு மட்டும் வச்சு நல்லா ஜூஸியான கிறிஸ்பியான ஸ்வீட்டான ஸ்நாக் ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்னோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஒன் டீஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கால் கப் நெய்யும் எண்ணெயும் சேர்த்து லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது சரியாக நாலு டேபிள் ஸ்பூன் வரும். உங்களுக்கு ஃபுல்லாகவே ஆயில் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் ஹீட் பண்ணி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் டைட்டான டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். இப்போ இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இப்போ இந்த கேப்பில் நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இப்போது சுகர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். நான் ஒரு முக்கால் கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு சுகரை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சுகர் மெல்ட் ஆனதுக்கு பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ சுகர் நல்லா மெல்ட் ஆகி நல்லா கொதி வந்துருச்சு. நமக்கு அரை கம்பி பதம் வந்தால் போதும். ஒரு கம்பி பதம்லாம் விட்டுறாதீங்க, அப்போ சுகர் கிறிஸ்டலைஸ் ஆயிரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை சின்ன சின்ன பால்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பால்ஸ் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ உருட்டி எடுத்த இந்த பால்ஸ் எல்லாத்தையுமே மெலிசா தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நான் மெலிசா தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி எல்லா பால்ஸையும் ஈவனாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம எல்லா மாவையும் ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு மாவாக எடுத்து ஃபஸ்ட்டு நெய்யை அப்ளை பண்ணிக்கணும். அப்புறம் அதுக்கு மேலே மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம தேய்ச்சி வச்சுருக்க எல்லா மாவுலையும் நெய் அப்ளை பண்ணி மாவும் தூவணும். இப்போ இந்த மாவு எல்லாத்தையுமே ஈவன் பண்ணிட்டு நல்லா டைட்டாக சின்ன சின்னதாக ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அகலமாக ரோல் பண்ணிங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது லேயர்ஸ் பெருசாக பிரிய ஆரம்பிச்சிரும். ஸோ நல்லா சின்னதாக நல்லா டைட்டாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டு சைடுமே முன்ன பின்ன இல்லாமல் ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், உள்ளே நல்லா லேயர்ஸ் தெரியுது. இதை நம்ம ரவுண்ட் ஷேப்க்கு பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரவுண்ட் ஆக்கிட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாவை ஈவனாக கையிலே தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் எல்லா மாவையும் தட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பரத்துன எல்லா மாவையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைடு ஃப்ரை ஆயிடுச்சுன்னா மறு சைடு திருப்பி போடுங்க. இது மாதிரி அடிக்கடி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை நீங்கள் மைதா மாவுலேயே செய்யலாம். மைதா மாவில் செஞ்சிங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக இன்னும் கிறிஸ்பியாகவே வரும். ஆனால் நம்ம இதை கோதுமை மாவில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ அன்ஹெல்தின்ற பயம் வேண்டாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேட்சை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். நம்ம சுகர் சிரப்பில் சேர்க்கும் போது ஹீட்டாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. ஹீட்டாக இல்லைன்னா லைட்டாக ஹீட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் நல்லா பிடிக்கும்னா நம்ம நெக்ஸ்ட் பேட்ச் ஃப்ரை பண்ணுற வரைக்கும் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி எடுத்ததை நம்ம சுகர் சிரப்லேயே ஊற விட்டுறலாம். செகண்ட் பேட்ச் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அதை நம்ம வெளியில் எடுத்தால் போதும். உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக தான் பிடிக்கும்னா நம்ம ஃப்ரை பண்ணதை டிப் பண்ணிட்டு எடுத்தால் போதும். இல்லை எனக்கு இவ்வளோ பெரிய ப்ராசஸ் வேணான்னு நினச்சிங்கன்னா சுகர் சிரப் ரெடி பண்ணாமல் நம்ம பூரி மட்டும் ரெடி பண்ணிவிட்டு சுகரை பவுடர் பண்ணி நம்ம மேலே தூவி விட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.